களியக்காவிளை அருகே காதலிக்க மறுத்த இளம்பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்த வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள ஐங்காமம் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் திருவனந்தபுரத்தில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். இதற்காக அவர் தினமும் வீட்டில் இருந்து களியக்காவிளை பஸ் நிலையம் சென்று அங்கிருந்து பஸ்ஸில் வேலைக்கு செல்வது வழக்கம். இவர் வீட்டில் இருந்து புறப்பட்டு செல்லும் போது அதே பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் அவரை தடுத்து நிறுத்தி தன்னை காதலிக்கும் படி மிரட்டி வந்துள்ளார். இன்றும் அதேபோல் அவர் இளம் பெண்ணிடம் அதுபோல கூறியுள்ளார். அதற்கு இளம்பெண் மறுப்பு தெரிவிக்கவே ஆத்திரம் அடைந்த வாலிபர் இளம்பெண்ணை தாக்க முயற்சி செய்துள்ளார். இதனால் பயந்த இளம்பெண் சத்தம் போடவே அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்துள்ளனர். அவர்களைக் கண்டதும் அந்த வாலிபர் இளம் பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். இதுகுறித்து இளம்பெண்ணின் தந்தை களியக்காவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.